மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தளி தொகுதியில் வனத்தை ஒட்டியுள்ள குடியிருப்பு பகுதிகளில் வனவிலங்குகள் மற்றும் யானைகள் புகாதவாறு இரும்பு வட கம்பி மின்வேலிகள் அமைக்க வேண்டிய அவசியம் குறித்து மாண்புமிகு வனத்துறை அமைச்சருடைய கவனத்தை ஈர்க்கிறேன்.
மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விவர அறிக்கை ஒன்று உறுப்பினர்களின் மேஜையின் மேல் உள்ள சிறு கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் TRamachandran.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விவர அறிக்கையை படித்து பார்த்தேன். வனவிலங்குகள் யானைகளை குடியிருப்பு பகுதிகளுக்கு வராதவாறு பல்வேறு நடவடிக்கைகளை நம்முடைய வனத்துறை மேற்கொண்டு வந்தாலும் என்னுடைய தளி தொகுதியிலே உள்ளடக்கி காவேரி தெற்கு மற்றும் காவேரி வடக்கு யானைகள் சரணாலயமாக ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி எழுபத்தாறு ஹெக்டேர் பரப்பளவில் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வனவிலங்குகள் மற்றும் யானைகள் குடிநீர் தேவைக்காகவும் உணவு தேவைக்காகவும் குடியிருப்பு பகுதிகளுக்கு கிராமங்களுக்கு வந்து விவசாயியுடைய நெல், வாழை, கரும்பு, ராகி உள்ளிட்ட பயிர்களை சேதப்படுத்துகின்றன. அதே போல யானைகள் தாக்கி மனித உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. ஆகவே மனித வனவிலங்குகள் உயிரிழப்பை தடுக்க, மன மனித வன விலங்குகள் மோதலை தடுக்க தளி தொகுதியில் மீதமுள்ள நூத்தி இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு கம்பி வட மின்வேலிகளை அமைத்தர வேண்டும் என்று மாண்புமிகு வனத்துறை அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழக முதலமைச்சர் அவர்கள் வனவிலங்குகளும் பாதுகாக்கப்பட வேண்டும், அதே நேரத்திலே அவைகளினால் அங்கே பகுதியிலே வாழ்கிற விவசாயிகளுக்கும் விளைநிலங்களுக்கும் ஆபத்து வரக்கூடாது என்ற அடிப்படையில் பல்வேறு திட்டங்களை அறிவித்து அவைகளெல்லாம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இரும்பு வட கம்பி வேலி, சூரிய சக்தியில் இயங்கும் இரும்பு வட கம்பி வேலி மற்றும் தொங்கும் வகையிலான சூரிய மின்வேலி போன்ற நவீன வகையிலான தடுப்பு வேலிகள் நிறுவப்பட்டு விளைநிலங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் யானைகளின் நடமாட்டம் கட்டுப்படுத்தப்பட்டு வருகிறது. அதையும் மீறி சில இடங்களில் வருது, நான் இல்லை என்று சொல்ல மறுக்கவில்லை. ஆனால் அதையும் தடுத்து நிறுத்துவதற்கு வன அதிகாரிகளுக்கு பயிற்சி கொடுப்பதற்காகவும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டு அதையும் செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஓசூரை பொறுத்தவரையில் அதுதான் அவர் கேட்டார். ஓசூர் வனக்கோட்டம் பகுதியில் ஏற்கனவே முப்பத்தி ஐந்து புள்ளி இருபது கிலோமீட்டர் நீளத்திற்கு இரும்பு இரும்பு வட கம்பி வேலியும் பதினெட்டு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு தொங்கும் வகையிலான சூரிய மின் வேலியும் அமைக்கப்பட்டு பயன்பாட்டில் இருந்து வருகின்றன. அது மட்டுமல்ல, மேலும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்பின்படி தென்கனிக்கோட்டை வனப்பகுதியில் ரூபாய் மூணு புள்ளி ஐம்பது கோடி செலவில் இரும்பு கம்பி வடவேலி அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதுவும் இப்போ நடக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏழு கிலோமீட்டர் நீளத்திற்கு தொங்கும் வகையிலான சூரிய மின்வேலியும் முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையிலே அமைக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் இது போன்ற விபத்துக்கள் நடக்க வேண்டாம் என்ற அடிப்படையில் தான் கோயம்புத்தூரில் கூட ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அந்த அடிப்படையில் ஐந்து கோடி செலவில் பத்து கிலோமீட்டர் நீளத்திற்கு நவீன யானை பாதை பாதுகாப்பு வேலி அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஆகவே இந்த யானைகளும் சரி, அதுபோன்ற தமிழக முதலமைச்சருடைய ஆணையின்படிதான் இந்த காட்டுப்பன்றிகள் வருவதற்கு கூட தடுப்பதற்காக அவைகளை சுடுவதற்கான உத்தரவுகளையும் இங்கே தமிழக அரசு இப்பொழுது பிறப்பித்திருப்பதையும் நீங்கள் நன்கு அறிவீர்கள். ஆக அந்த அடிப்படையிலே யானைகளாக இருந்தாலும் மற்ற வனவிலங்குகளாக இருந்தாலும் அவைகளிலிருந்து வருகிற இந்த பிரச்சனைகளை எல்லாம் தடுப்பதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொண்டுதான் வருகிறோம். அதே போல நம்முடைய வேப்பனஹள்ளி ஊராட்சியில் அங்கே அவர்தான் மாண்புக்குரிய உறுப்பினர் அவர்கள் கேட்டார்கள். அந்த வேப்பனஹள்ளி ஊராட்சியில் பாரதிபுரம் கிராமத்தில் வனவிலங்குகளால் விவசாயிகளுக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு தீர்வு காண அரசு முன்வருமா என்பது குறித்து விடையளிக்கிறது கேள்வியும் கேட்டிருந்தாங்க. நம்ம மணி கூட அந்த கேள்வி மணியும் அந்த அவரும் கவன ஈர்ப்பு கொடுத்தாரு.
கவன ஈர்ப்பு, அவங்க கவன ஈர்ப்பு முனுசாமி கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்திருந்தாங்க.
இங்கே நம்முடைய ஜி கே மணி அவர்களும் அது குறித்து கேள்வி கூட எழுப்பியிருந்தார்கள்.
மணி
அந் முழுமையான பதிலை சொல்லிடுறேன்.
எல்லாத்துக்கும் சேர்த்து முழுமையான பதிலே முடிச்சிருங்க.
அந்த அடிப்படையில் தான் இங்கே அவர்கள் சொன்னதைப் போல அந்த யானைகள் அவைகளை காப்பதற்காக எல்லா நடவடிக்கைகளையும் தமிழக முதல்வர்கள் எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். யானைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். அதுக்காக தான் அந்த வனவிலங்குகளையும் அதுங்கள் அந்த கம்பி வேலிகளையும் நாம் அமைத்திருக்கிறோம், மின்வேலிகளையும் அமைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்னும் பல பகுதிகளிலே அந்த பிரச்சனைகள் இருந்தாலும் படிப்படியாக நிதிநிலைக்கு ஏற்ப அவைகளை உருவாக்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் என்பதை மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் பெண்ணாகரம் தொகுதி வேப்பனஹள்ளி ஊராட்சி பாரதிபுரம் கிராமத்தில் வனவிலங்குகளால் விவசாயிகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டில் மூன்று மனுக்கள் பெறப்பட்டு ரூபாய் ஏழாயிரம் இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டுள்ளது.
முடிஞ்சு ஒன்று ரெண்டு மூணுக்கும் பதில் சொல்லியாச்சு. இல்ல அவங்க எல்லாம் சேர்த்து சொல்லியாச்சு.
அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பதினெட்டு மனுக்கள் பெறப்பட்டு ரூபாய் அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி ஐம்பது இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீட்டுத் தொகையும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மற்றவைகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு.
போல தொங்கும் சோலார் மின்வேலியும் அமைக்கப்பட வேண்டும். கடந்த கடந்த ஆண்டு தளி தொகுதியில் யானைகள் தாக்கி பதிமூணு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், இருபத்தோரு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைஞ்சு பேர் உடைய விவசாய நிலங்கள் சேதமடைக்க சேதமடைந்திருக்கிறது. நான்கு கால்நடைகள் உயிரிழந்தப்படு உயிரிழக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கான நிவாரணத் தொகை தொண்ணூத்தைந்து லட்சம் ரூபாய் இன்னும் வழங்காமல் இருக்கிறது. அந்த இழப்பீட்டுத் தொகையை வழங்க வேண்டும். அதே போல யானைகள் தாக்கி உயிரிழந்தால் பத் இப்போது பத்து லட்சம் ரூபாய் இழப்பீட்டுத் தொகையாக வழங்கி வழங்குகிறோம். அதை இருபத்தைந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி தர வேண்டும். குடும்பத்துக்கு ஒருவருக்கு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு வனத்துறை அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இங்கே மனிதர் மனிதர்கள் இறப்பு நிரந்தர இயலாமைக்காக ரூபாய் பத்து லட்சம் வழங்கப்படுகின்றது. அதை அதிகமாக்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். அதே போல் வனத்துறையிலே பணியாற்றுகிற ஊழியர்களுக்கும் அவங்க செத்தாலும் பத்து லட்சம் ரூபாய் தான் கொடுக்குறோம். அதையும் முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சொல்லியிருக்கிறோம். விரைவில் அது அரசு ஊழியர்களுக்கெல்லாம் அவர்கள் பணியில் இருக்கிற பொழுது உயிர் நீத்தால் எவ்வளவு வழங்கப்படுமோ அதே ஊதியத்தை வனவிலங்கு ஊழியர் வன வனவிலங்கிலே பணியாற்றுகிற அந்த ஊழியர்களுக்கும் வழங்க வேண்டும் என்றும் கோரியிருக்கிறோம். ஆகவே மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கோரியதைப் போல அதற்கான நிதிநிலைக்கு ஏற்ப விரைவிலே அதை உயர்த்தி கொடுப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்படும். கடுமையான காலங் காயங்களுக்கு ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நூறு ரூபாயும், பயிர் சேதம் ஏற்பட்டால் ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும், தென்னை மரங்களுக்கு மரம் ஒன்றுக்கு ஐநூறு ரூபாயும், முழுமையாக சேதமடைந்த வீட்டிற்கு ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி நூறு ரூபாயும், முழுமையான சேதமடைந்த குடிசை வீட்டிற்கு பத்தாயிரம் ரூபாயும், கறவை மாடு உயிரிழந்தால் முப்பதாயிரம் ரூபாயும், காளை மாட்டிற்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும், ஆடு செம்மறி ஆட்டிற்கு மூவாயிரம் ரூபாயும், வளர்ப்பு பன்றிகள் மூவாயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டு வருகின்றது. அவைகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றது என்பதை மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எங்காவது இது போன்று நடைபெற்று அவைகள் நிலுவையில் இருக்குமானால் அதை நீங்கள் எழுதி கொடுத்து கவனத்திற்கு கொண்டு வருவீர்களானால் உடனடியாக அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.